தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே பூண்டி மாதா பேராலயத்தில் கன்னி மரியாள் பிறப்பு பெருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடந்து
இப்பொழுது அன்னையுடைய திருத்தேரை நோக்கி நமது ஆயர்கள் ஆயரவர்கள் வந்து
வண்ண விளக்குகளாலும் மல்லிகை மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேர்பவனி வான வேடிக்கை முழங்க துவங்கியது.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் ஆயரை சிறப்பாக அழைத்து வருகின்றோம். குருக்களிடையே குருகுலம் சூழ நமது ஆயர் அவர்கள் இப்பொழுது திருத்தேரை புனிதம் செய்ய அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் ஆயரை சிறப்பாக அழைத்து வருகின்றோம். குருக்களிடையே குருகுலம் சூழ நமது ஆயர் அவர்கள் இப்பொழுது திருத்தேரை புனிதம் செய்ய வான வேடிக்கைகளை முழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆயர் குலமே இங்க இருக்கிறது. ஆயிரத்திலிருந்து அனைத்து குருக்களும் வந்திருக்கிறார்கள்.
திருவயிற்றின் கனியாகிய இயேசுநாதருடைய பிரத்யட்சமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும். கிருபாகரியே, தயாபரியே, பேரின்ப கன்னி மாமரியாயே, சர்வேஸ்வருடைய பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சர்வ சக்தி உடையவருமாய் நித்தியவருமாய் இருக்கின்ற இறைவா, முற்றிலை பெற்ற கன்னித்தாயான மரியாளினுடைய ஆத்துமாவும் சரீரமும் தூய ஆவியின் அனுக்கிரகத்தினாலே தேவர்களுடைய திருமகனுக்கு யோக்கியமான பீடமாயிருக்க ஏற்கனவே நியமித்தருளினீரே. அந்த திவ்ய தாய் நினைத்து மகிழ்கின்ற நாங்கள் அவளுடைய இரக்கமுள்ள மன்றாட்டினாலே இவ்வுலகின் சகல பொல்லாப்புகளிலேயும் நித்திய மரணத்தினின்று ரட்சிக்கும்படிக்கு கிருபை கூர்ந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென், ஆமென். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் பிறப்பு பெருவிழாவை பெரு பெரும் மகிழ்வுடன் கொண்டாடி மகிழும் சிவகங்கை மறை மாவட்டத்தின் ஆயர் மேதகு லூர்து ஆனந்தம் அவர்களின் கருத்து நிறைவேறவும் நல்ல உடல் நலத்திற்காகவும் பணி சிறக்கவும் மற்றும் பூண்டி மாதா பசிலிக்காவின் அதிபர் பங்கு தந்தையின் கருத்துக்கள் நிறைவேறவும் உதவி அதிபர் பொருளாளர் தந்தை கருத்துக்களுக்காகவும் ஆன்மீக தந்தையர்கள் உதவி பங்கு தந்தையர்கள் கருத்துக்கள் நிறைவேறவும் அருள் சகோதரிகள் பங்கு மக்கள் பூண்டி மாதா பக்தர்கள் பேராலய உறுப்பினர்கள் உபகாரிகள் பேராலய பணியாளர்கள் ஒத்துழைப்பாளர்கள் பேராலய வளர்ச்சி பணிகளை செயல்படுத்த உதவும் நன்கொடையாளர்கள் மற்றும் அன்னையின் பிறப்பு பெருவிழாவை சிறப்பிக்க வந்துள்ள இங்கே கூடியுள்ள அனைவரின் கருத்துக்கள் நிறைவேறவும் இறை அடியார் வி எஸ் லூர்து சேவியர் சவுரிராயன் அவர்களுக்கு விரைவில் புனிதர் பட்டம் கிடைக்கவும் பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவுக்கு நன்றி அறிதலாகவும் நாம் ஆண்டவரின் அதிமிக மகிமைக்காகவும் வேண்டிக் கொள்வோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, ஆட்சி வருக, உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. இடைவிடாமல் சுதிக்கப்பட யோக்கியமாய் மிகுந்த மதுரமுள்ள பூஜிதமாயிருக்கின்ற பரமதிவ்ய நற்கருணைக்கு அனவரதம்.